வணக்கம் வள்ளுவரே, உங்கள் பார்வையில் பொறாமை குணம் உள்ளவனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்பனே, யானை தன் தலையில் தானே மண்ணாளி போட்டுக்கும்னு கேள்விப்பட்டிருக்கியா? அது மாதிரி இந்த உலகில் நல்வாழ்வு வாழ உதவும் செல்வமும் மறு உலகில் நற்கதி அடைய உதவும் அரணும் தனக்கு வேண்டாம்னு நினைக்கிற அறிவில்லாதவன் தான் அடுத்தவர்களின் செல்வம், வசதி, பதவி, அந்தஸ்து இவைகளை பார்த்து பொறாமைப்படுவான். இதைத்தான் அரண் ஆக்கம் வேண்டாதான் என்பான் பிறன் ஆக்கம் பேணாது அழுக்கறுப்பான்னு அழுக்காறாமை அதிகாரத்தில் 163வது குறளாக எழுதி வச்சேன். அடடா, அரண் ஆக்கம் வேண்டாதான் என்பான் பிறன் ஆக்கம் பேணாது அழுக்கறுப்பான். தனக்கு இவ்வுலக வாழ்வுக்கு தேவையான செல்வமும் மறு உலக வாழ்வுக்கு தேவையான அரணும் வேண்டாம்னு நினைக்கிற முட்டாப்பையை தான் அடுத்தவனை பார்த்து பொறாமப்படுவான்னு பொட்டில் அடித்த மாதிரி சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.